இன்னைக்கு ஆயுத பூஜை இல்ல, அண்ணன் ஆட்டோ ஸ்டாண்ட்ல பட்டா கிளம்பிக்கிட்டு இருப்பாரு.
Hello friends, welcome to Chintuzone channel. இன்றைக்கி நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஆட்டோ ஸ்டாண்டில் பூஜை பண்ணியிருந்தாங்க, ஆயுத பூஜை. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க, நம்மளே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டோம். அதை தான் நம்ம உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். வாங்க எல்லாரும் கலந்துக்கலாம். வீடியோவை பாருங்கள், லாஸ்ட்டு மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. டாட்டா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோல. சிங்கு டங்கு டாலுங்க, மூணு சக்கரம் வீலுங்க, ஆட்டோக்கார பாடுற பாட்டை கேளுங்க. நியாயமான ரேட்டுங்க, ஏழப்பட்ட ஆட்டங்க, எங்க போனன்னு உங்க ஸ்பாட்டை காட்டுங்க. உங்க உயிருக்கு கேரண்டியா தந்துடுவாங்க, வீட்டு வரைக்கும் பாட்டு காட்ட வந்துடுவாங்க. உயிருக்கு கேரண்டியா தந்துடுவாங்க, வீட்டு வரைக்கும் பாட்டு காட்ட வந்துடுவாங்க. ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோ இல்ல, எங்களுக்கு தெரியாத அட்ரஸ் இல்ல. ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோ இல்ல, ஆட்டோக்காரன் போவாத ஊரே இல்ல. ஜிங்கு டங்கு டாலுங்க, மூணு சக்கரம் வீலுங்க, ஆட்டோக்காரன் பாடுற பாட்டை கேளுங்க. மேப்ப பார்த்து ஓட்டுற ஆளு நாங்கல்ல, சார்பா பூந்து போவோம் சின்ன கேப்ல. குடிச்சா தொட மாட்டோம் எங்க வைக்கல, நாங்க கண் முழிச்சு ஓட்டுறோம்டா நாங்க நைட்டுல. பிரசவத்துக்கும் முதியோருக்கும் இலவசந்தாங்க, பிரசவத்துக்கும் முதியோருக்கும் இலவசந்தாங்க. நம்பி வந்தா உயிரை கூட கொத்துடுவாங்க, எங்களை நம்பி வந்தா கூட குத்துடுவோங்க. ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோ இல்ல, எங்களுக்கு தெரியாத அட்ரஸ் இல்ல. ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோ இல்ல, ஆட்டோக்காரன் போவாத ஊரே இல்ல. ஜிங்கு டங்கு டாலுங்க, மூணு சக்கரம் வீலுங்க, ஆட்டோக்காரன் பாடுற பாட்டை கேளுங்க. ஆம்புலன்ஸ் கூட ரொம்ப ஸ்லோவா வந்துடும், மூணு சக்கர வாகனம் தான் பிளைட்ட பறந்துடும். எங்க வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் நிறைய இருந்துடும், ஆட்டோ ஸ்டாண்டுக்குள்ள வந்தா போதும் எல்லாம் மறந்துடும். தெய்வம் போல மதிக்கிறவங்க ஆட்டோ தொழிலத்தான், தெய்வம் போல மதிக்கிறவங்க ஆட்டோ தொழிலத்தான். ஆட்டோ டிரைவர் எல்லாம் நடந்து வந்தா பாச்ச ஸ்டைலு தான், டிரைவர் எல்லாம் நடந்து வந்தா பாச்ச ஸ்டைலு தான். ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோ இல்ல, எங்களுக்கு தெரியாத அட்ரஸ் இல்ல. ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோ இல்ல, ஆட்டோக்காரன் போவாத ஊரே இல்ல. ஜிங்கு டங்கு டாலுங்கோ, மூணு சக்கரம் வீலுங்கோ, ஆட்டோக்கார பாடுற பாட்டை கேளுங்கோ. பேராசைப்பட மாட்டோம் நாங்க காசுக்கு, உயிரை கூட பணைய வைப்போம் ஆட்டோ ரேஸுக்கு. சைடு பார்த்து ஆட்டோவை தான் கட்டு பண்ணுங்க, என் பாட்டையெல்லாம் ஆட்டோக்காரங்க இட்டு பண்ணுங்க. நான் வளர்ந்தாலும் வானத்துல பறக்க மாட்டேங்க, வளர்ந்தாலும் வானத்துல பறக்க மாட்டேங்க. சுதா சாகு வர ரசிகர்களை மறக்க மாட்டேங்க, நான் சாகு வர ரசிகர்களை மறக்க மாட்டேங்க. ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோ இல்ல, எங்களுக்கு தெரியாத அட்ரஸ் இல்ல. ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோ இல்ல, ஆட்டோக்காரன் போவாத ஊரே இல்ல. சிங்கு டங்கு டாலுங்க, மூணு சக்கரம் வீலுங்க, ஆட்டோக்கார பாடுற பாட்டை கேளுங்க. நியாயமான ரேட்டுங்க, ஏழப்பட்ட ஆட்டங்க, எங்க போனன்னு உங்க ஸ்பாட்டை காட்டுங்க. உங்க உயிருக்கு கேரண்டியா தந்துடுவாங்க, வீட்டு வரைக்கும் பாடிகாடா வந்துடுவாங்க. உயிருக்கு கேரண்டியா தந்துடுவாங்க, வீட்டு வரைக்கும் பாடிகாடா வந்துடுவாங்க.
ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோ இல்ல, எங்களுக்கு தெரியாத அட்ரஸ் இல்ல. ஏறுங்கம்மா ஏறுங்க சார் ஆட்டோ இல்ல. ஏழை மக்களுக்கு ஆட்டோக்காரன் செல்ல புள்ள.